நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நினைத்த காரியம், நம்ம போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும், நடந்தே ஆகணும் அப்படின்னு தீர்மானமாக நம்ம முடிவு செஞ்சு வெளியில் போகும்போது அந்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், நினைத்த காரியம் போகிற காரியம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும், முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மனித பிறப்பில் சில பேருக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் பிரிக்க முடியாதவையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த துன்பங்களை மிக மிக சுலபமாக சில விஷயங்கள் செய்வதன் மூலம் நம்ம தவிர்த்து விடலாம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். துன்பங்கள் நிறைந்த காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடைபெற வீட்டிலேயே அதுவும் இந்த ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலம் நம்ம தீர்த்து கொள்ளலாம், வரும் பிரச்சனையை விலக்கி கொள்ளலாம், போகிற காரியத்தை நல்லபடியாக முடித்து கொள்ளலாம், நினைத்த காரியத்தை நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னா அந்த ஒரு வார்த்தையை சொல்வதில் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிறது தான் 100% உண்மை. அப்படி நம்ம போகிற காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்க வேணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு நம்ம அந்த பயணத்திற்காக நம்ம புறப்படும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலம் நம்ம நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த ஒரே ஒரு வார்த்தை கேசவா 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 அப்படிங்கிற வார்த்தையை மனதார நம்பிக்கையோடு கேசவா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு நம்ம போகிற செயல் எதுவாக இருந்தாலும் என்ன காரியம் நடக்கணும் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த காரியத்தை செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு வார்த்தை கேசவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்ச ஆரம்பித்தோன்னா நிச்சயமாக நம்ம நினைக்கிற காரியம் நிறைவேற்றி அந்த ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நம் வாழ்வில் கொண்டு வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த கேசவா அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மனதால் நம்பிக்கையோடு நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் அதிரடி மாற்றங்கள், நினைத்த காரியம் நிறைவேற்றம், போகிற காரியம் நல்லபடியாக முடியும். இந்த மாதிரி பல அற்புதங்களை கண்கூடாகவே காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.